எவ்வளோ சத்தம் பாருங்களேன், எவ்வளோ சத்தம். இப்போ அவங்க அம்மா வருவாங்க, அவங்க அம்மா எடுத்துகிட்டு போகிறதுக்காக வருவாங்க. நான் வந்து பால் கூட வச்சேன், நான் பால் கூட குடிக்கலை. இப்போ அவங்க வந்து இங்கே கத்துறதை பார்த்துட்டு I think வருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறத பார்க்கணும், பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறத பார்க்கலாம். அவங்க அம்மா வருவாங்க. அவங்க அம்மா வந்து ஆக்சுவலி அவ்வளோ பெரிய அந்த காம்பவுண்ட் வாலில் எகிறி போகிறாங்க. அதான் சொன்னேன் இல்லைங்களா, பக்கத்தில் ஒரு அக்கா வந்து வெளியூர் போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அக்காவோட வீட்டில் வந்து ஒரு குட்டி ஜன்னல் வந்து ஓப்பனில் விட்டுருக்காங்க. அந்த ஜன்னல் வழியே கொண்டு போய் எல்லாத்தையும் வைக்கிறாங்க உள்ளர. இவங்க அவங்க வரட்டும்னு வெயிட் பண்ணுறேன். ஆக்சுவலி ஒவ்வொரு குட்டிக்கும் குறைஞ்சது ஒரு 20 மினிட்ஸ் அவங்க வந்து கொண்டு போய் வச்சுட்டு அவங்க சேஃப்டி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஒவ்வொரு குட்டியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ 3 குட்டி கொண்டு போயாச்சு. இப்போ இவங்க வந்து 4வது. நான் ஃபஸ்ட்டு திறந்து பார்க்கும்போது எனக்கு வந்து 3 குட்டி தான் இருந்தது. அப்போவே நினச்சேன் இவங்க எங்கேயோ எடுத்துகிட்டு போகிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க அம்மா வருவாங்க. I think எங்கே இருக்கிறாங்கன்னு தெரில. இவங்க கத்துற சத்தம் அவங்களுக்கு கேட்கலன்னு நினைக்கிறேன். கேட்டதுன்னா வந்துடுவாங்க அழகாக. ஒருத்தர் வந்து என்கிட்ட கமெண்டில் கேட்டிருந்தாங்க, இதை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா எப்படி வருவாங்கன்னு. இதை பாருங்கள், இந்த பக்கம் இருக்குல்ல, இந்த சந்தில் தான் அவங்க வருவாங்க. இவ ஒருத்தி தான், இவ ஒருத்தியாக ஒருத்தனான்னு தெரியாது எனக்கு, அதை பார்க்க தெரியாது. இவங்க மட்டும்தான் வந்து கலர் வந்து கம்மி. இது கலர் வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலர். மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து ஒரே மாதிரி நம்ம சிட்டு மாதிரியே இருப்பாங்க எல்லாரும். இப்போ அவங்க அம்மா வந்தாங்கன்னா தான் இருக்க போகுது காமெடி. பாருங்களேன்.
அவங்க அம்மா வந்தாங்கன்னா தான் என்னை திட்ட போகிறா. வை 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 வைன்னு போகிறா. என்ன பாப்பான்னு எனக்கு பாப்பா பார்க்க தெரியாது, குட்டி இல்லைங்களா, அதனால். ஆனால் சேஃப்டியான இடத்துக்கு தான் கொண்டு போய் இருக்கிறான். இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து வேறு ஏதாவது கேட்ஸ் போகாமல் இருக்கணும். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வேறு கேட்ஸ் உள்ளே வராது. நம்ம இருக்கிறோம். அவள் வருவான்னு வெயிட் பண்ணுறேன், இன்னும் வரல. எவ்வளோ நேரம் ஆகுது அவள் எடுத்துகிட்டு போயிட்டு, இன்னும் வரலை. வால் பாருங்களேன், எலி வால் மாதிரி இருக்கு. வால் எலி வால் மாதிரி இருக்கு. எங்கே போகிறான், நகுந்து நகுந்து எங்கே போகிறான்னு தெரில. இது என்னதுன்னு தெரில, புண்ணா என்ன இது? ஐயோ ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த காரியில் இருந்து ஐயோ ஏதோ புண்ணு மாதிரி ஆயிட்டுக்குது. அந்த காரெல்லாம் உள்ளே வந்து காரை மாதிரி சிமெண்ட்டு தரை, அந்த சிமெண்ட்டு தரையில் நகர்றதும் என்னவோ பாவம். அச்சோ, நான் இப்போ தான் பார்க்குறேன் குழந்தைக்கு. ஐயோ கால்லாம் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த காலும் அப்படி தான் இருக்குது, முன்னாடி காலுமே அப்படி தான் இருக்குது. சரி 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 சரி, பாவம் இன்னும் வரவே இல்லை பாருங்களேன். இருங்க, அவள் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நான் அவள் வந்து கட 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 கடன்னு தூக்கிட்டு ஓடுவாள். இவ ஒருத்தி தான் இங்கே இருக்காங்க இவங்க. இருங்க, அவங்க வரட்டும். நான் வந்த உடனே டக்குன்னு வீடியோ ஆன் பண்ணுறேன். அவங்க ஒரு செகண்டில் பறந்துடுறாங்க, அதனால தான் என்னால் பிடிக்க முடியல.